அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தீங்க, T N U S R B P C வந்து ஓவரால் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பற்றி நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது எப்படின்னா, நான் ஃபயருக்கு தனி, ஏஆருக்கு தனி அப்படி போடலை, ஒரே கட் ஆஃபாக போட்டிருக்கேன். இந்த மார்க் இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எலிஜிபிள்ன்ற மாதிரி ஓரளவுக்கு போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நம்ம சொல்கிறது வந்து முன்ன பின்ன இருக்கும். நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் தான் நம்ம சொல்கிறோம். அதில் ஓவரால் கட் ஆஃப் வரப்போ தான் நம்மளுக்கு எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியும். நிறைய மாணவர்கள் வந்து ஃபிசிக்கல் நல்லா பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் மாணவர்கள் நல்லா பண்ணுறவங்க பண்ணலை. இது மாதிரி நிறையா இதுவாகி போச்சு. அதேமாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான நாட்கள், அதால் போன முறை மாதிரி இருக்காது. அதால் கொஞ்சம் போன முறையோட இது உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த முறை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இது முடிஞ்சிருச்சு, ஐயோ எனக்கு வராது அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு பிசி நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் இருக்குது. அதால் நீங்கள் தாராளமாக நீங்கள் படிக்கலாம். தாராளமாக கண்டிப்பாக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அதால் கண்டினியூஸாக நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த பிசி ட்ரைனிங் போகிறத போகிறதுக்கு போகிறப்ப போகிறப்பவே உங்களுக்கு ஒரு அப்டேட், நல்ல அப்டேட்டு உங்களுக்கு வரும். அதால் மாணவர்கள் வந்து டிப்ரெஷன் இதுவாக இருக்காமல் படிங்க. குறைவான மார்க் எடுத்தவங்க, ஐம்பத்தொம்போது அறுபது மார்க் எடுத்தவங்களாம் படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படின்னா, நான் உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு, இப்போ அந்த அறுபத்தி ரெண்டில் கொஞ்சம் வயசு அதிகமாக இருப்பீங்க, இருபத்தாறு வயசு, இருபத்தேழு வயசு, இருபத்தெட்டு வயசு, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இதில் வந்து கன்ஃபார்ம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ ப்ளஸ் யார் இருபத்தி நாலு மார்க் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அறுபத்தி ரெண்டு மார்க் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் வச்சுருப்பாங்க ஸ்போர்ட்ஸ் இது மாதிரி, அவங்களுக்குலாம் கன்ஃபார்ம் வேலை. அறுபத்தி மூணு ப்ளஸ் இருபத்தி நாலு யார் யார் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கன்ஃபார்ம் கிடைக்கும். போன முறை என்னென்னா அந்த ஏஜ் அந்த ஒரு இருபத்தி ஓரு வயசு அவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கல, இருபது வயசு அவங்களுக்குலாம் கிடைக்கல. ஆனால் இந்த முறை வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த முறை கன்ஃபார்ம் கிடச்சிரும். இந்த மார்க் எடுக்கிறவங்களுக்கு அறுபத்தி மூணு ப்ளஸ் இருபத்தி நாலு எடுத்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு சேஃப் ஜோன் போட்டிருக்கேன். எயிட்டி செவன் எயிட்டி செவனுக்கு மேலே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதேமாதிரி ஃபயருக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி நைன் நைன்ட்டி இதெல்லாம் இருக்கவங்களுக்கு கூட இந்த முறை இந்த முறை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபயரில் உங்களுக்கு அதிகமான வேக்கன்சி இருக்குது. பிசிஎம்மில் வந்து போன முறை எழுபத்தி மூணு, அதே அதே மார்க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அதோட ஒரு ரெண்டு மார்க் ஒரு மார்க் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பிசிஎம்மு வார்டு கோட்டா இவங்களாம் வந்து ஃபிசிக்கல் ஒழுங்காக பண்ணலை, பிசிஎம் மாணவர்கள் வார்டு கோட்டாலாம். அதேமாதிரி ஸ்போர்ட்ஸ் மாணவர்கள் நல்லா ஃபிசிக்கல் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கு வந்து எண்பத்தி மூணு மார்க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். அதால் இதை நம்பிட்டு நீங்கள் வெக்ஸ் ஆகிட்டு எதுவும் இது பண்ண வேணாம். நம்ம ஒரு ஒரு ப்ரிடிக்ஷனில் சொல்கிறோம். நமக்கு அதுவும் பார்த்திங்கன்னா அந்த முறை வந்து பெருசாக ஒன்றும் நாம் அனலைஸ் பண்ணல, சும்மா ஜஸ்ட் அப்படியே ஒரு ரொம்ப டியூட்டி இது மாதிரி இருந்ததால் நம்ம சரியாக பண்ணலை. அதால் மாணவர்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. பட் ஆனால் நம்ம அந்த சேஃப் ஜோன் சொல்கிறோம் இல்லையா, இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம், இதுக்கு மேலே போக வாய்ப்பு கிடையாது. கட் ஆஃப் எண்பத்தி ஏழு மேலே இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் என்ன பண்ணலாம், யூனிஃபார்மு இப்போவே நீங்கள் தச்சிக்கலாம். உமன்ஸ் பாருங்கள், உமன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு எடுத்து ஐம்பத்தி நாலு கட் ஆஃபு, ஐம்பத்தி நாலு ப்ளஸ் இருபது இருபதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலை கேர்ள்ஸை பொறுத்தவரை. அதான் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு மார்க் இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் வந்து கேர்ள்ஸுக்கு வேலை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேலை. பட் எழுபது மேலே இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதான் போட்டிருக்கோம், எழுபது மேலே இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேர்ள்ஸில் பொறுத்தவரை நிறைய பேர் வந்து நல்லா மார்க் நல்லா பண்ணலை, ஃபிசிக்கல் நல்லா பண்ணலை. ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்க் அதிகமாக எடுத்திருக்காங்க கேர்ள்ஸ். அதால் தான் நம்ம அந்த செவன்ட்டி ஃபோர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அறுபது மார்க் வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அறுபது, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தெட்டு இது மாதிரி. அவங்களாமே பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மார்க் பன்னெண்டு மார்க் போட்டாலே அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம இந்த கட் ஆஃப் எவ்வளோ சொல்கிறோம். கேர்ள்ஸ் அவங்களாம் ஈஸியாக எப்படி இருந்தாலும் பால் த்ரோவில் எல்லாருமே டபுள் அடிச்சிருவாங்க. அதால் அறுபத்தி ரெண்டு எடுத்துகிட்டு பால் த்ரோ போட்டாலே உங்களுக்கு எட்டு மார்க் ஆகிப்போச்சு இல்லையா? அதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம எழுபது மேலே இருக்கவங்களும் எல்லாருக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிசிஎம் போன முறையே தான் ஐம்பத்தி ரெண்டு இருக்கவங்களுக்கே பிசிஎம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விட அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அவங்களுக்குலாமே உங்களுக்கு கிடச்சிரும். எஸ்சி எஸ்டி வந்து இதே தான், இதில் வந்து ஒரு மூணு மார்க் குறைச்சிக்கலாம் செவன்ட்டியில். அதே தான் ஒரு உமன்ஸுக்கு பொறுத்தவரை. பிஎஸ்டிஎம்முக்கு உங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் வராதுங்க, யாருக்குமே பிஎஸ்டிஎம்முக்கு பெரிய டிஃப்ரெண்ட் வராது. போன முறை ஓப்பனில் எஸ்சி கோட்டாக்கு ஒரு அரை மார்க் டிப் வந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருக்கும் சேம் தான். உனக்கு அதால் பெருசாக பிஎஸ்டிஎம் ஒன்றே கேட்காதீங்க. பிஎஸ்டிஎம்முக்கு பிசி எக்ஸாம் பொறுத்தவரை பெரிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வராது. ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், இந்த முறை ஓப்பனுக்கு மேபி போன முறையோட ஒரு மார்க் குறையலாம். அதே மாதிரி போன முறையோட இந்த முறை ஒரு மார்க்கோ இல்லை ரெண்டு மார்க் நாலு மார்க் வந்து அதிகரிக்கலாம். யாருக்குன்னா அது ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் வச்சுட்டாங்க, நிறைய பேர் சர்டிஃபிகேட் வச்சு நிறைய பேர் பண்ணதால் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கட் ஆஃப் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதை நம்ம முன்னாடியே சொன்னது தான், இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து இதுவாக இதுவே வந்து லாஸ்ட்டு செல லாஸ்ட்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி எட்டில் எப்படி செலெக்ஷன் எடுத்தாங்களோ அந்த ப்ராசஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் சைடில் டிஎன்பிசிக்கே வந்து அது மாதிரி டைரக்ட் செலெக்ஷன் இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துட்டாங்க.
கவர்மெண்ட்டில் வந்து த்ரீ பர்சன்டேஜ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா துறையிலையும் வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து விளையாட்டு துறையை வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு. அந்த த்ரீ பர்சன்டேஜ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸாம்லாம் கிடையாது, டைரெக்டாக அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க, நேஷ்னல்ஸ் மெடலிஸ்ட் இருப்பாங்க, ஜூனியர் இந்தியா ஆடி இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் போடுற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. வா கூடிய விரைவில் அது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு நாள் பேச தனியாக ஒரு இதில் தனியாக பேசுவோம், இதில் பேச வேணாம். ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, ஐம்பது ப்ளஸ் இருபத்தி நாலு ஆமாம் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு இருந்தால் கன்ஃபார்ம் உங்களுக்கு சேஃப் ஜோன் சொல்லலாம். எழுபத்தி நாலுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் சொல்லலாம். ஏன்னா ஸ்போர்ட்ஸு வார்டு கோட்டா வந்து ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ண முடியல இந்த முறை. ஓப்பன் ஈஸியாக சொல்லிடலாம். ஸ்போர்ட்ஸு வார்டு கோட்டா ப்ரெடிக்ட் பண்ண முடியல. உங்களுக்கு எழுபது மேலே இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எழுபத்தி நாலு மேலே இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை. வார்டு கோட்டா பாருங்கள். வார்டு கோட்டா வந்து ஏன் எவ்வளோ கம்மினா உங்களுக்கு கட் ஆஃபே வந்து இரு முப்பது முப்பத்தஞ்சுலாம் போயிடுச்சு கட் கட் ஆஃப். அதால் உங்களுக்கு நிறைய பேர் வந்து மார்க் வந்து சரியாக எடுக்கலை. அதெல்லாம் நம்ம உங்களுக்கு கட் ஆஃப் வந்து வார்டு கோட்டாக்கு அறுபது அறுபது மேலே இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் சேஃப் ஜோன் வந்து எழுபது மேலே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை கிடைக்கும். வார்டு கோட்டா கவலைப்பட வேணாம். வார்டு கோட்டாவில் நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் நல்லா பண்ணலை, தௌசண்ட் ஃபைவ்லேயே ரிஜெக்ட் ஆகிட்டாங்க நிறைய பேர். அதேமாதிரி ஸ்டார் ஈவெண்ட்டும் டுவெண்ட்டி ஃபோர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். அது மாதிரி இருக்கவங்க தான் வார்டு கோட்டாவில் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அதால் மாணவர்கள் வந்து இதில் என்ன தெரியுதுன்னா ஃபிசிக்கல் வந்து உடனே வச்சுருவாங்க. இப்போ எலெக்ஷன் இது மாதிரி காரணங்களால் உங்களுக்கு சீக்கிரமாக இந்த பேட்சை முடித்து இந்த பேட்சையெல்லாம் வச்சு எலெக்ஷன் டியூட்டிக்கே இவங்களை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்தாலும் எலெக்ஷனுக்கு ரொம்ப கவர்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதால் சீக்கிரம் உங்களுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் மாணவர்கள் வந்து சீக்கிரமாகவும் உங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பிசி ரிசல்ட்டு. அதில் வெளியெல்லாம் சுற்றாமல் வீட்டில் இருந்து ஒழுங்காக அடுத்தது ஏதாவது படிங்க, எங்கேயோ சுற்றாதீங்க, வீட்டுக்கு வெளியே போகாதீங்க. ஏன்னா நீ பாஸ் ஆகிட்டா நான் பாஸ் ஆயிடுவேன், நல்லா பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு வெளியே போய் சொல்லுவீங்க. யாராவது உங்களுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது பண்ணுறக்கூடாது. அதால் வீட்டில் வந்து இருங்க. ரிசல்ட் வந்து வேலைக்கு போகிற வரை யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிக்காதீங்க, அதான் நல்லது. மற்றபடி ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இப்போ வார்ட்லேயே உமன்ஸுக்கெலாம் பெருசாக உங்களுக்கு எல்லாம் மார்க் வராது. அதால் பெரிய இது இதெல்லாம் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. அதால் நம்ம அந்த சில இதெல்லாம் போடலை, ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு போட்டிருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களோட மார்க்கும் போட்டு கேட்க சொல்லுங்கள். யாருக்காவது டவுட்னா உங்களோட மார்க்கு வயசு போடுங்க, போட்டு போங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பற்றி தெரியல, அது அப்டேட் வரல. அதான் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். Thank you friends, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம கிளாஸு, பிசி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு, இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆஃப்லைன் கிளாஸு, டெஸ்ட் பேட்ச் இன்னொரு டென் டேஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளாஸு, டெஸ்ட் பேட்ச் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp group link வைக்கிறேன். அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க வேணாம், புதுசாக எந்த குரூப்லையும் இல்லாதவங்க இந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you friends.